இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, பனிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு குருமடத்திலே சேர வேண்டும், ஒரு குருவாக வேண்டும் என்று நினைத்து தஞ்சாவூரில் இருக்கின்ற இளம் குருமடத்திற்கு சென்றேன். ஐந்து நாட்கள் அங்கு கேம்ப் நடத்தினார்கள், பயிற்சிக்காக, தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக. கடைசி நாளில் ஆயர் அவர்களை சந்திக்க வேண்டும். அப்பொழுது என்னுடைய பெயர் ஆரோக்கிய பரிசுத்தராஜ் என்பதனால் முதல் பெயர் உள்ளே போக வேண்டும். ஆயர் உட்கார்ந்திருக்கிறாங்க, ரெண்டு அருத்தந்தையர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உள்ளே சென்ற பிறகு ஒரு விதமான பயமும் பதற்றமும் வழக்கமாக உள்ளது தானே. உள்ளே சென்றேன். அப்பொழுது சில கேள்விகளை எல்லாம் கேட்டார்கள். அப்பொழுது ஆயர் அவர்கள் என்னிடத்திலே கேட்டார்கள், எதற்காக நீ குருவாக ஆகப் போகிறாய், சாமியாராக எதற்கு போகிறாய் என்று கேட்டார். நான் சற்றும் தாமதிக்காமல் ஆண்டவருடைய திராட்சை தோட்டத்தில் நான் பணி செய்யணும் அப்படின்னு சொன்ன பிறகு பக்கத்தில் அமர்ந்திருந்த அப்பொழுது இருந்த முதன்மை குரு சொன்னார்கள், தம்பி, நம்ம மறை மாவட்டத்தில் திராட்சை தோட்டம்லாம் இல்லைப்பா, முந்திரி தோட்டம் தான்ப்பா இருக்குது அப்படின்ட்டு சொன்னார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஏன் அழைக்கப்பட வேண்டும்? கடவுள் ஏன் அழைக்கிறார்? இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகத்தில் மத்தேயுவை சுங்கசாவடியில் வரி வசூல் செய்து கொண்டிருந்த மத்தேயுவை ஆண்டவர் அழைக்கின்ற அந்த நிகழ்வினை படிக்க கேட்டோம். அண்மையில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க, அழகான வீடியோ, அது சூப்பராக இருந்தது. ஒரு சகோதரி, ஒரு வயதான அம்மா, எண்பத்தொம்போது வயது அந்த பாட்டிக்கு, அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க அந்த புள்ள, இந்த சகோதரி, ஏம்மா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அந்த வயசான பாட்டி அம்மா சொல்கிறார்கள், எனக்கு இப்பொழுது எண்பத்தொம்போது வயது நடக்கிறது, நான் வேறு மதத்தை சார்ந்தவன், எனக்கு திருமணமெல்லாம் நன்றாக தான் நடைபெற்றது, ஆனால் நிறைவான வாழ்வில்லை. என் கணவர் தினமும் குடித்து விட்டு என்னை தினமும் அடிப்பார். அவ்வளவு வேதனைகளை அனுபவித்தேன். எங்களுக்கு குழந்தை இல்லை. எனது வீட்டுக்காரும் இறந்து போய்விட்டார். எனது எனது தங்கையினுடைய வீட்டில்தான் நான் இருந்தேன். அவர்களும் என்னை இப்பொழுது பராமரிப்பதில்லை. இப்படி தெருவிலே தான் நின்று கொண்டிருக்கிறேன். யாராவது சாப்பாடு கொடுத்தால் சாப்பிடுவேன். அதோடு முடித்திருந்தால் இந்த நிகழ்வு உங்களிடத்தில் சொல்லியிருக்க மாட்டேன். அடுத்த ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, அதுதான் எனக்கு மிக உயர்ந்த ஒரு ஒரு பண்பாக நான் பார்க்கிறேன், மிக உயர்ந்த ஒரு காரியமாக பார்க்கிறேன். நான் ஒரு நாள் இருந்த பொழுது ஒரு சகோதரியினிடத்தில் பைபிளை ஒன்று கொடுத்தார். எத்தனை வயசுல? எண்பத்தொம்போது வயசுல. எனக்கு ஓரளவு படிக்க தெரியும். பைபிளை படித்தேன். இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி இருக்குங்களே, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன். இந்த பகுதி இன்னைக்கு படித்தவங்கள, இந்த பகுதி என்னை தொட்டு விட்டது என்று அந்த சகோதரி சொன்னார். பாட்டியம்மா சொல்றாங்க, நான் இயேசுவுக்காக மாறினேன் அப்படின்னு சொல்லி கையில் ஒரு சின்ன சின்ன ஒரு நோட்டீஸை வச்சுக்கிட்டு, இயேசு நல்லவர், இயேசு உங்களை அன்பு செய்கிறார். உங்களால் என்னால் சொல்ல முடியுமா அவ்வளோ சீக்கிரம்? எண்பத்தொம்போது வயசுல கடவுள் உங்களை அன்பு செய்கிறார், ஆண்டவர் இயேசு உங்களை மிகவும் நேசிக்கிறார், கடவுள் என்னை அழைத்திருக்கிறார். எத்தனை வயசுல சொல்றாங்க? எண்பத்தொம்போது வயசுல என்னை அழைத்திருக்கிறார். இந்த செய்திகளை எல்லாம் நாமும் மற்றவரிடத்துல சொல்ல முடியுமா? எண்பத்தொம்போது வயசுல எப்போ வேண்டுமானாலும் அழைப்பு வரலாங்க, எப்போ வேண்டுமானாலும் அழைப்பு வரலாம். எசாயா புத்தகத்தில் ஆறாவது அதிகாரத்தில் சொல்வார், நான் தூய்மையற்ற உதடுகளை கொண்டவன். உடனே சொல்வார், அப்படி சொல்லாதே, ஆண்டவர் அழைக்கிறார். சின்ன வயசுதான் எரேமியா இறைவாக்கினார், நான் சிறுவனாயிற்று என்று சொன்னார். அப்படி சொல்லாதே என்று அவரை அழைக்கிறார். மோயிசன், நான் திக்குவாயன், எனக்கு பேச தெரியாது, அப்படி சொல்லாதே என்று சொல்லி ஒவ்வொருவரையும் அழைக்கின்ற நிகழ்வினை விவிலியத்திலே பார்க்கிறோங்க. அது சரிங்க, ஏன் அழைக்கிறோம், அழைக்கப்படுகிறோம்? நான் சொன்னனே, திராட்சை தோட்டத்தில் பணிபுரி அப்படின்னு சொன்னனே உங்கள்கிட்ட. ஏன் அதுக்கு பின்னாடி தான் அதற்கு நான் பதில் கிடைத்தது எனக்கு. எதுக்காக கடவுள் நம்மை அழைக்கிறார் அப்படின்னு ஒரு பதினோரு இறை வசனங்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்றாவது, இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி மத்தேயு ஒன்பது பதிமூன்றுல, பாவிகளையே அழைக்க வந்தேன், நம் மனம் திரும்ப வேண்டும். அதுக்காக கடவுள் நம்மை அழைத்திருக்கிறாருங்க. இரண்டாவதாக, ஒன்று திமோத்தேயு ஆறு பனிரெண்டுல அழகாக சொல்லப்படுகிறது, நிலை வாழ்வை பற்றி கொள்ளணும். அது கடவுள் அதுக்காக தான் நம்மை அழைத்திருக்கிறார். நிலை வாழ்வை பற்றி கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பதுல சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு கொள்ள கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். புனித பவுல் அழகாக சொல்லுவார். நான்காவதாக உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது. உரிமை வாழ்வு நமக்கு கிடைத்திருக்கிறது. அதனால தான் அவரை அப்பா தந்தா என்று நம்ம அழைக்கிறோம் கடவுளை என்று புனித பவுல் சொல்லுவார் கலாத்தியர் ஐந்து ஒன்றுல. கொலோசியர் மூன்று பதினைந்துல ஒரே உடலின் உறுப்புலா உறுப்புகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் உங்களிடத்தில் பாகுபாடு வேண்டாம், நீங்கள் எல்லோரும் ஒரே உடல் உறுப்புகள், இயேசுவினுடைய உறுப்புகள். இன்றைக்கு எவ்வளவு பேதங்கள், எவ்வளவு வேறுபாடுகள் நம்மிடத்தில் இருக்கின்றன. அவையெல்லாம் கலைந்து ஒரே உடல் உறுப்புகளாக வாழ வேண்டும். அதுக்காக தான் கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். ஆறாவதாக ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒரு வசனங்களை படிக்கிறோம். நன்மை செய்யவும் பொறுமையோடு இருக்கவும் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அழகா இருக்குங்களே கேட்பதற்கு. நன்மை செய்யவும் பொறுமையோடு இருக்கவும் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஏழாவதாக ஒன்று பேதுரு மூன்று ஒன்பதிலே படிக்கிறோம், ஆசி கூற ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். எத்தனை பேரை நம்ம சபித்து கொண்டிருக்கிறோம். இவன் வாழவே கூடாது, இவன் மோசமாக வேண்டும். அம்மா ஒரு நாள் இங்கே இல்லை வேறு இடத்துல, சாமி ஒரு பூச கருத்து எழுதணும் சாமி அப்படின்னு சொன்னா, என்னம்மா எழுதணும்? என் பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப ரொம்ப டார்ச்சராக இருக்குது, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான், அவன் அழிஞ்சு போன ஒரு பூச கருத்து எழுதுங்க சாமி. கேட்பதற்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. எதுக்காக கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார்? ஆசி கூறி வாழ அழைத்திருக்கிறார். எட்டாவதாக எபேசியருக்கு எழுதிய திருமுகம் நான்கு நான்குல சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ஒரே நம்பிக்கையில் வாழ. உன்னதமான தெய்வம் இயேசு கிறிஸ்து, அவருடைய நம்பிக்கையில், ஒரே நம்பிக்கையில் வாழ கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். ஒன்பதாவதாக ஒன்று பேதுரு ஐந்து பத்திலே படிக்கிறோம், கடவுளின் மாட்சியில் பங்கு பெற. கடவுளுடைய மாட்சியில் பங்கு பெற கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். பத்தாவதாக ஒன்று கொரிந்தியர் ஒன்று இரண்டில் படிக்கிறோம், நாம் தூயவர்களாக இருக்கும்படி கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தூயவர்களாக இருக்கிறோமா? கடவுளுடைய மலை மீது ஏற தகுதியுடையவர் யார்? தூய்மையான மாசற்ற மனமுடையவரே ஆண்டவரின் மலை மீது ஏற தகுதியுடையவர். நல்லா இருக்குங்களா அந்த வசனம்லாம் கேட்பதற்கு? கேட்க மட்டும்தான் சாமி இனிமையாக இருக்கிறது. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் சாமி.
தூயவர்களாக தூயவர்களாக இருக்கும்படி கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். பதினொன்றாவதாக இருளினின்று ஒளிக்கு அழைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே இருள் அதிகமாக சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இருளை விட்டு ஒளியான வாழ்க்கைக்கு நாம் மாற வேண்டும், ஒளியான வாழ்க்கைக்கு நம்முடைய வாழ்க்கை இட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். எதற்காக அழைத்தார் என்ற ஒரு காரணம் விவிலியத்திலிருந்து அழகாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாம் மனித பலவீனங்கள். இந்த உலகத்தில் ஒன்று ஒன்று பார்த்தோன்னா ஒன்று ஒன்று முரண்பாடாக இருக்கும், ஒன்று ஒன்றாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களா, கொம்புள்ள மானுக்கோ வீரமில்லை. கரெக்டுங்களா? கொம்புள்ள மானுக்கோ வீரமில்லை, வீரமுள்ள கீரிக்கு கொம்பு இல்லை. கருங்குயிலுக்கு தோகை இல்லை, தோகையுள்ள மயிலுக்கோ குரல் இல்லை பாடுவதற்கு. வாடாமல்லிக்கு ஆயுள் அதிகம், வாசமில்லை. வாசமுள்ள மல்லிக்கோ ஆயுள் குறைவு. அடுத்ததாக நீருக்கு நிறமில்லை, நிறமுள்ள நெருப்புக்கு ஈரமில்லை. எவர் வாழ்விலும் நிறைவு இல்லை, எவர் வாழ்விலும் குறையும் இல்லை. இந்த வித்தியாசமான உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளவு, இது ஒரு சின்ன உதாரணம் தான் சொன்னேன், நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த நிலையில் நாம் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வரி வசூல் வேட்டையாடிய மத்தேயு மக்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாராவது வரி வசூல் பண்ணுறவங்களை பார்த்தா நமக்கு சந்தோஷமாக இருக்குமா? வரி ரொம்ப வரி வசூல்னா நேர்மையாக வரி வசூல் பண்ணுறது பிரச்சனை இல்லை. ரெண்டு ரூபா கவர்மெண்ட் விதிச்சதுன்னா நாலு ரூபா வரி வசூல் பண்ணுறது, ரெண்டு ரூபா இவன் ஆட்டையை போடுறது. அப்போ இவங்களெல்லாம் பிடிக்காது. ஆனால் கடவுள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை அழைக்கிறார். கடவுள் அழைத்தவுடன் அவர்களுடைய வாழ்க்கை மாறி போகிறது. எசாயா நாற்பத்தி மூன்று ஒன்றிலே படிக்கிறோம், உன்னை பெயர் சொல்லி அழைத்தது நானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிஜம்தாங்க, ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அதே நான் எசாயா நாற்பத்தி மூன்று நான்கிலே படிக்கிறோம், என் பார்வையில் நீ விலையேறப்பட்டவன். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நாம் இப்படிதான் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நன்றாக வாழ வேண்டும் என்று, எப்படி வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்றால் அந்த பதினொன்று வசனங்கள் உங்களிடத்தில் சொன்னான். இப்படிதான் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் அழைத்திருக்கிறார். எனவே மத்தேயுவை போன்று எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவரை பின்பற்றியது போல நாமும் நம்மிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும், நம்மிடத்தில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள், பிறரை கெடுக்க வேண்டிய என்ற எண்ணங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றுவோம். நிச்சயமாக அவர் நிறைந்த ஆசிரால் நம்மை நிரப்புவார் என்ற ஒரு சிந்தனையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.